Hello families, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லைவ் சாட் எப்படி அட்டன் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய SBO website portal லிங்கை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் பேஜ் ஷோ ஆகும். இதில் கீழே இருக்குது பாருங்கள், இதுதான் லைவ் சாட். ஓகேங்களா? டாஸ்க் ரிலேட்டடாக கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி ஆர்டர் ஐடி சப்மிட் பண்ண முடியல, இந்த மாதிரி உங்களுக்கு டவுட் இருக்கும்போது லைவ் சாட்டில் நீங்கள் கமாண்டர்ஸ் கிட்ட சாட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ரீஃபண்ட் அண்டு வித்ட்ரால் ரிலேட்டடாக லைவ் சாட்டில் கொஸ்டின் கேட்காதீங்க. Only notice board audio follow பண்ணுங்கள். அடுத்து எஸ்பிஓ கரில் மெசேஜ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? லைவ் சாட்டில் டாஸ்க் ரிலேட்டட் இந்த மாதிரியான டவுட்டுக்கு தான் உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த இதை நீங்கள் வந்து ஆன்லைன் கிடச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமாண்டர்ஸ் கிட்ட நீங்கள் சாட் பண்ணும்போது உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். இதுவே ஆஃப்லைனில் இருந்தால் உங்களுக்கு ஆன்சர் கிடைக்காது. இது ஆன்லைனாக ஆஃப்லைனான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த மெசேஜ் சிம்பிள் இருக்குங்களா, இதை டச் பண்ணுங்கள். மெசேஜ் சிம்பிளை டச் பண்ணால் இந்த மாதிரி பேஜ் ஷோ ஆகும். ஃபஸ்ட் வந்து உங்களுடைய நேம் கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல உங்களுடைய நேம் கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்தது உங்களுடைய செகண்ட் வந்து உங்களுடைய மெயில் ஐடி. எஸ்பிஓவில் கொடுத்த மெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சப்போஸ் அந்த மெயில் இல்லைன்னா இப்போ ஆக்டிவில் இருக்க மெயில் ஐடி கொடுங்க. நீங்கள் வந்து கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க, ஆர்டர் ஐடி சப்மிட் ஆகலை, உங்களுக்கு வந்து சப்மிட் ஆக மாட்டேங்குது, 3 டேஸ் 4 டேஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும்போது நீங்கள் கரெக்டான ஆக்டிவில் இருக்க மெயில் ஐடி கொடுத்தா தான் உங்களுக்கு எஸ்பிஓ அட்மின் டீம்லேருந்து நீங்கள் கொடுத்த மெயில் ஐடிக்கு ஆன்சர் வரும். அதனால் லைவ் சாட்டுக்கு கொடுக்குற மெயில் ஐடி வந்து கரெக்டான மெயில் ஐடி, ஆக்டிவில் உள்ள மெயில் ஐடி செகண்ட் கொடுங்க. அதுக்கடுத்தது சூஸ் டிபார்ட்மெண்ட், இதை டச் பண்ணிங்க இந்த இடத்த அப்படின்னா இதில் உங்களுக்கு இங்கிலீஷ், தமிழ், கன்னடம், ஹிந்தி எல்லாமே காட்டும். இதில் நீங்கள் எது வேண்டாலும் உங்களுக்கு தமிழ்னா தமிழை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் தமிழ்னா தமிழ், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ், இந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து டைப் your message. இந்த இடத்துல நீங்கள் மெசேஜ், அதாவது நீங்கள் லைவ் சாட்டில் ஒரு கொஸ்டின் கேட்க போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். ஸ்டாஃப் ஐடி, எஸ்பிஓட ஸ்டாஃப் ஐடி எஸ்பிஓன்னு ஸ்டார்ட் ஆகும். அந்த ஸ்டாஃப் ஐடி நீங்கள் ஓல்டு மெம்பர்னால் எஸ்பிஓ விடிபி விடிபி இந்த மாதிரி வரும். நியூ மெம்பர்ஸ்னால் எஸ்பிஓ எம்ஏஏஎஃப் இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி உங்களுடைய ஸ்டாஃப் ஐடியை மென்ஷன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு உங்களுடைய கொஸ்டினை கேட்டுட்டு இங்கே ஸ்டார்ட் இருக்குங்களா, இதை டச் பண்ணுங்கள். அங்கே உங்களுக்கு லைவ் ஸ்டார்ட்டில் உங்களுக்கு கமாண்டர்ஸ் ஆன்சர் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு மைக் சிம்பிள் ஷோ ஆகும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணதுமே மைக் சிம்பிள் ஷோ ஆகும். அந்த மைக் சிம்பிளை டச் பண்ணிங்கன்னா நீங்கள் வாய்ஸ் கொடுத்துக்கலாம். இந்த சைடு ஒரு ப்ளஸ் சிம்பிள் ஷோ ஆகும். அதாவது நீங்கள் இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம், இப்போ இதெல்லாம் நான் எதுவுமே கொடுக்கல, அதனால் எனக்கு ஷோ ஆகலை. இது நீங்கள் நேமு, மெயில் ஐடி இது எல்லாமே கொடுத்துட்டு நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்துட்டிங்கன்னா அடுத்தது உங்களுக்கு இங்கே மைக் சிம்பிள் ஷோ ஆகும், வாய்ஸ் கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல ஒரு ப்ளஸ் சிம்பிள் ஷோ ஆகும். இதில் சப்போஸ் வந்து இப்போ ஒரு இமேஜ் வந்து உங்களுக்கு வந்து சப்மிட் பண்ணுறீங்க மைக்ரோ டாஸ்க்கு, அது வந்து உங்களுக்கு சப்மிட் ஆகலை. அப்போ வந்து உங்களுக்கு வந்து கமாண்டர்ஸ் கேட்பாங்க இமேஜ் வந்து ஷேர் பண்ணுங்கன்னா இந்த ப்ளஸ் சிம்பிளை அந்த இமேஜை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருப்பீங்க, அது கேலரியில் இருக்கும். அப்போ இந்த ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணிங்கன்னா உங்கள் கேலரிக்குள்ளே போகும். அந்த கேலரியில் இருக்க இமேஜை நீங்கள் ஷேர் பண்ணலாம் லைவ் சாட்டில். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் வாய்ஸ் கொடுக்குறதுக்கு இங்கே மைக் சிம்பிள் இருக்கும், இமேஜ் ஷேர் பண்ணுறதுக்கு இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். இதில் கரெக்டான மெயில் ஐடி கொடுங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் லைவ் சாட்டு வந்து கமாண்டர்ஸ் கிட்ட லைவ் சாட்டில் மெசேஜ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு name, mail ID, Tamil or English என்னன்னு எல்லாம் கொடுத்துட்டு டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் கொடுத்துட்டு இந்த இடத்துல ஸ்டார்ட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மைக் சிம்பிளும் இந்த ப்ளஸ் சிம்பிளும் உங்களுக்கு ஷோ ஆகும். இந்த மாதிரி தான் லைவ் சாட்டில் நீங்கள் உங்களுடைய கொஸ்டினை, அதாவது டாஸ்க் ரிலேட்டடாக என்ன டவுட் இருக்கோ எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாம். வித்ட்ரால் அண்ட் ரீஃபண்ட் ரிலேட்டடாக நீங்கள் லைவ் சாட்டில் கொஸ்டின் கேட்காதீங்க, அது ஒன்லி நோட்டீஸ் போர்டு மட்டும்தான். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.